தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கு தேடி வந்த நல்ல செய்தி. 2026 சட்டசபை தேர்தல் விஜய் அவர்களுக்கான அரசியல் களமாக மாறும். கரூரில் நடைபெற்ற துயரம் விஜய் அவர்களுக்கு எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. திமுக அரசியல் சூழ்ச்சி, குறுகிய இடத்தை ஒதுக்கீடு செய்தது, காவல்துறையினரின் பங்களிப்பு இல்லாதது, விபத்திற்கு ஏற்பட்ட காரணம் முழுக்க முழுக்க திமுக தான் இதன் பின்னணியில் இருந்துள்ளதாக முதற்கட்ட சிபிஐ விசாரணையில் தெரிய வந்துள்ளது. திராவிட முன்னேற்றக் கழகம் தனது 4 ஆண்டுகால ஆட்சியில் மக்களுக்கு நன்மை செய்திருந்தால் நிச்சயம் திமுகவை தமிழக மக்கள் கொண்டாடியிருப்பார்கள். ஆனால் 4 ஆண்டுகால திமுக ஆட்சி என்பது மக்களின் இரத்தத்தை பணமாக உறிஞ்சக்கூட வகையில் அமைந்திருக்கிறது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாதது, குறிப்பாக திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சியில் விலைவாசி உயர்வு, சட்ட ஒழுங்கு சீர்கேடு அனைத்தும் தமிழக மக்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய வகையில் அமைந்துள்ளது. ஓராண்டே ஆன தமிழக வெற்றிக் கழகத்தின் பயணத்தை பார்த்து திமுக மிக மிக அதிக அளவில் பயத்தில், திமுக சூழ்ச்சியின் காரணமாகத்தான் கரூர் சம்பவம் நடைபெற்றது என்பதை சிபிஐ துறையினர் முதற்கட்ட விசாரணையில் தெரிந்து கொண்டார்கள். அனைத்து ஆதாரங்களும் திமுகவிற்கு எதிராக இருக்குமேயானால் நிச்சயம் ஸ்டாலினை டெல்லிக்கு அழைத்து சென்று விசாரணை நடத்துவதற்கும் நேரடியாக அனைத்து ஆதாரங்களையும் வைத்துக்கொண்டு திமுகவின் ஆட்சியவே கலைப்பதற்கான ஏற்பாடுகளையும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் முயற்சிகளையும் மேற்கொள்வார். 2026 சட்டசபை தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் நிச்சயம் தனித்து போட்டியிடுவது கடினம்தான். 2026 சட்டசபை தேர்தல் என்பது அதிமுகவின் தலைமை ஏற்று போட்டியிட்டு துணை முதல்வர் பதவியோ அல்லது 2.5 ஆண்டு காலம் முதல்வர் பதவியோ கொடுப்பதாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சம்மதம் தெரிவித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்திற்கு 100 தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்படும் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. விஜய்க்கு தேடி வந்த நல்ல செய்தி இதுதான் என்ற தகவலும் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இனி திமுகவின் கதை முடிந்துவிடும் என்றும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். தமிழக வெற்றிக் கழகத்தின் உண்மையான தொண்டர்கள் தவெக அதிமுகவின் தலைமை ஏற்கலாமா அல்லது வெற்றியோ தோல்வியோ தனித்து போட்டி.